எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரையும் Sengo Academy YouTube சேனலுக்கு வரவேற்கிறோம். இந்த காணொளியில் நாம் பார்க்கவிருப்பது 8th standard science விசையும் அழுத்தமும் என்ற பாடப்பகுதி, அதற்குரிய வினாவிடைகள். இதுவரைக்கும் நம்ம Sengo Academy YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதிய நண்பர்களாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு காணொலிகளை பாருங்கள். இப்போ 8th standard சயின்ஸில் இது வந்து இரண்டாவது பாடம். இதில் வந்து மூன்று பகுதி பார்க்க போகிறோம். சரியான விடையை தேர்ந்தெடுத்து எழுதுக, கோடிட்ட இடங்களை நிரப்புக, பொறுத்துக. புக் பேக் கொஸ்டின் நாம் பார்க்க போகிறோம். இப்போ முதல் கேள்வி, ஒரு பொருள் இயங்கும் திசைக்கு எதிரான திசையில் விசையை செலுத்தினால் அப்பொருளின் இயக்கமானது. ஒரு பொருள் இயங்கும் திசைக்கு எதிரான திசையில் விசையை செலுத்தினால் அப்பொருளின் இயக்கமானது. அப்போ குறைந்த வேகத்தில் இயங்கும். என போகிற வேகத்தை குறைக்கிறதுனால அப்போ அது குறைந்த வேகத்தில் இயங்கும். அடுத்து இரண்டாவது கேள்வி, திரவத்தினால் பெறப்படும் அழுத்தம் எதனால் அதிகரிக்கிறது? திரவத்தினால் பெறப்படும் அழுத்தம் எதனால் அதிகரிக்கிறது? இதுக்கு சரியான விடை ஆப்ஷன் சி, ஏ மற்றும் பி, இது இரண்டுமே. திரவத்தின் அடர்த்தி, திரவத்தம்ப உயரம். திரவத்தின் அடர்த்தி, திரவத்தம்ப உயரம். அடுத்து மூன்றாவது கேள்வி. இந்த கேள்வி அடிக்கடி ரிப்பீட்டடாக எக்ஸாமில் கேட்டுட்டு இருக்கிறாங்க. அழுத்தத்தின் அலகு, அழுத்தத்தின் அலகு இது மூணுமே கரெக்ட். அதாவது pascal, newton metre power -2, poise, இது மூன்றுமே சரியான ஒன்று. அடுத்து நான்காவது கேள்வி, கடல் மட்டத்தில் வளிமண்டல அழுத்தத்தின் மதிப்பு. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்வி. கடல் மட்டத்தில் வளிமண்டல அழுத்தத்தின் மதிப்பு. இதுக்கு சரியான விடை ஆப்ஷன் ஏ, 76 சென்டிமீட்டர் பாதரச தம்பம். 76 சென்டிமீட்டர் பாதரச தம்பம். அடுத்து பாஸ்கல் விதி இதில் பயன்படுகிறது. பாஸ்கல் விதி இதில் பயன்படுகிறது. மேற்கண்ட அனைத்தும், மேற்கண்ட அனைத்தும். நீரியல் உயர்த்தி, தடை செலுத்தி, அழுத்தப்பட்ட பொதி. நீரியல் உயர்த்தி, தடை செலுத்தி, அதாவது பிரேக், அழுத்தப்பட்ட பொதி, இது மூன்றுமே சரி. அடுத்த ஆறாவது கேள்வி, கீழ்கண்ட திரவங்களுள் எது அதிக பாகுநிலை உடையது? கீழ்கண்ட திரவங்களில் எது அதிக பாகுநிலை உடையது? இதுக்கு சரியான விடை நெய். நெய்.
அடுத்து ஏழாவது கேள்வி, பாகுநிலையின் அலகு. பாகுநிலையின் அலகு, இதுக்கு வந்து அலகு இல்லை, அலகு இல்லை. அடுத்தது கோடிட்ட இடங்களை நிரப்புக. இதில் வந்து ஒரு 4 கேள்வி இருக்குது பாருங்க. ஆழம் அதிகரிக்கும் போது திரவ அழுத்தம், ஆழம் அதிகரிக்கும் போது திரவ அழுத்தம் என்னாகும்? அதிகரிக்கும். அடுத்தது நீரியல் உயர்த்தி டேஸ் விதியை அடிப்படையாக கொண்டு செயல்படுகிறது. அப்போ இதுக்கு சரியான விடை பாஸ்கல் விதி. நீரியல் உயர்த்தி பாஸ்கல் விதியை அடிப்படையாக கொண்டு செயல்படுகிறது. அடுத்த கேள்வி, தாவரங்களில் நீர் மேலே ஏறுவதற்கு காரணம், அதாவது கீழே வேர்லிருந்து தண்டுக்கு போகுது இல்லைங்களா, அதுக்கு என்ன காரணம்னா பரப்பு இழுவிசை என்ற திரவ பண்பே காரணம். பரப்பு இழுவிசை என்ற திரவ பண்பே காரணம். ஆங்கிலத்தில் சொல்லப்போனால் சர்ஃபேஸ் டென்ஷன். அந்த காரணத்தினால தான் நீர் வந்து வேரிலிருந்து தண்டுக்கு, அதாவது மேலே ஏறுவதற்கான காரணம். அடுத்து எளிய பாதரசமானி முதன் முதலில் டேஸ் என்பவரால் உருவாக்கப்பட்டது. எளிய பாதரசமானி முதன் முதலில் டேஸ் என்பவரால் உருவாக்கப்பட்டது. சரியான விடை டாரிசெல்லி. டாரிசெல்லி என்பவரால் உருவாக்கப்பட்டது. இந்த மாதிரி புக் பேக் கொஸ்டின்னு நம்ம Sengo Academy யூடியூப் சேனல் வாயிலாக பாருங்கள். அடுத்து பொறுத்துக. இதில் கடைசி பகுதிக்கு வந்துட்டோம் பாருங்கள். பொறுத்துக, இதில் நம்பர் நோட் பண்ணிக்க. 1 2 3 4 5. ஏன்னா சில சமயம் வந்து குறிக்கும்போது தவறாக குறிச்சிடுறோம். அதை வந்து நீங்கள் வந்து என்ன சொல்கிறீங்க, சரியாக குறிங்க சரியாக குறிங்க அப்படின்னு சொல்கிறீங்க. அதனால் நம்ம வந்து சரியாகவே குறிச்சிருவோம். இதில் பாருங்கள், நிலை உராய்வு. நிலை உராய்வு என்பது பொருள்கள் ஓய்வு நிலையில் உள்ளன. பொருள்கள் ஓய்வு நிலையில் உள்ளன. அடுத்து இயக்க உராய்வு. இயக்க உராய்வு என்பது பொருள்கள் இயக்கத்தில் உள்ளன. அடுத்து திரவ அடுக்குகளுக்கு இடையேயான உராய்வு. திரவ அடுக்குகளுக்கு இடையேயான உராய்வு, மன்னிக்கவும், அதுக்கு மூணாவது உருளும் உராய்வு. உருளும் உராய்வு வந்து குறைந்த உராய்வு. திரவ அடுக்குகளுக்கு இடையேயான உராய்வு பாகுநிலை. அடுத்து நழுவு உராய்வு. பொருள்கள் நழுவுகின்றன. பொருள்கள் நழுவுகின்றன.
அடுத்தது இதுலேயே இரண்டாவது பொருத்துக பகுதி பாருங்க. 1, 2, 3, 4, 5. அதுக்கு சரியாக பொருத்திக்கலாங்களா? பாதரசமானிங்கிறது வளிமண்டல அழுத்தம். அடுத்து தொடுபரப்பை அதிகரித்தல் உராய்வை அதிகரிக்கும். அடுத்து தொடுபரப்பை குறைத்தல் உராய்வை குறைக்கும். தொடுபரப்பு அதிகரித்தா உராய்வு அதிகரிக்கும், தொடுபரப்பை குறைச்சோம்னா உராய்வு குறையும். உயவு பொருள்கள் உராய்வை நீக்கும். அடுத்து ஒழுங்கற்ற பரப்பு, ஒழுங்கற்ற பரப்பு தான் உராய்விற்கான காரணம். இதுவரைக்கும் நம்ம இந்த காணொலி வாயிலாக பார்த்தது 8th standard science விசையும் அழுத்தமும் வினாவிடைகள். நன்றி, வணக்கம்.